பழக அறிவிப்பு பழகனா அது.
அதுதான்
ஏய்
அம்மா மாமா, அந்த நேரத்திலே
அம்மா
நேரத்துல
அந்த முனிவர் ஒரு சாபத்திற்கு விமோசனத்தை சொல்லியிருக்கிறார்.
விமர்சனம் சொன்னாரா?
விமர்சனம் கொடுத்துட்டாரா?
என்ன சொன்னார்? என்ன
சொன்னாரா?
என்னமா அது?
சொன்னாரு?
என்னமா அது?
ஆ
இருடா, நீ வேற வர மாட்டேன்ற.
அப்படி நான் பார்வையில் இருந்திருக்கும் போது யாரோ ஒரு கொள்ளை அந்த மத்த வந்தான்.
ஆ
அந்த ஒரு நேரத்திலே என்னுடைய அண்ணனை கொலை செய்ய வந்தான். அந்த முகமுடி கொலை அந்த இடத்தை வந்தான்.
அப்படியா?
என்னுடைய கற்பை சூறையாட வந்தான். அந்த நேரத்தில் யாரோ வந்து என்னை காப்பாது, யாருன்னு தெரியல. அந்த நேரத்தில் கண்ணு தெரியாம போயிடுச்சு.
ஏம்மா அது இவன் தான் அம்மா, இந்த மொண்டி கழுந்தா.
அந்த நேரத்துல அந்த
ஏம்மா இவனை பாரு அம்மா.
அது யாருன்னு எனக்கு தெரியல.
அந்த நேரத்துல மாமா தான் காப்பாத்தினார் உன்னை.
அந்த சமயத்துல மட்டும் நாங்க இருந்திருக்கணும்.
அது யாருன்னு தெரியல.
எவனா இருந்தாலும் ஒரே விட்டு தான்.
ஆனால் சாபத்தை கொடுத்த முனிவர் விமோசனத்தை சொல்லியிருக்கின்றார்.
என்ன நீ சொன்னாரு?
அது என்னம்மா என்னம்மா சொன்னாரு?
இழந்த பார்வை மீண்டும் உனக்கு வர வேண்டும் என்றால் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மலருமாம் பாரிஜாத மலர்.
வர வேண்டும் என்றால் ஆமா.
அப்பேற்பட்ட மலர் தெய்வீக கலசத்தில் வந்து விடுமாம். அந்த மலர் யார் கொண்டு வர வேண்டும் தெரியுமா?
யாரு
தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், சத்தியம் தவறாத உத்தமனாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்? உத்தமனாக
அப்பேற்பட்ட ஒருவன் அந்த மலரை கரத்தை தொட்டு கொண்டு வந்து என் இரு விழிகளில் பிசைந்து விட்டான்.
கொண்டு வந்து
இந்த இழந்த பார்வை மீண்டும் வரும் என்று முனிவர் சொல்லிவிட்டார்.
அப்படியா அண்ணா?
அப்படியே யாரு நம்ம நாட்டுல கீர்த்தியா?
இந்த உலகத்துல யார் இருக்கா?
அமைச்சரே,
அத்தா
யாரு இருக்குது நாட்டுல?
அப்படிப்பட்டவன் யாரு இருக்கின்றார்கள்?
யார் இருக்குது?
யாரு இருக்கிறியா?
யார் அண்ணா இருக்கிறது?
ஏய் ஏ நான் போயிட்டு வரேன்.
எந்த ஊர்ல இருந்தாலும் சரி கூட்டுன்னு வா சீக்கிரமா.
மன்னா, இது என்ன கேள்வி இது?
ஓய்
அப்படிப்பட்டவன் நம்முடைய நாட்டில் கிடையாதா?
கிடையாது.
இருக்கின்றான் ஒருவன், சத்தியமும் தவறாத உத்தமன், தாய்க்கு தலைமகனாக பிறந்தவன்.
யாரு யாரு? ஆ
எந்த பெண்ணை பார்த்தாலும் தன்னுடைய தங்கையாகவும் தாயாகவும் நினைக்கக்கூடிய ஒரு உத்தமன் இருக்கின்றான்.
யாரா நம்ம நாட்டுல கீர்த்தியா?
யார் அது? யாரு
அது யார் என்று உங்களுக்கு தெரியவில்லையா
தெரியல.
தெரியலையே.
மாமா? அது நான் தான் மாமா.
எப்படியா பையா நீ போனா செத்து மூடுவ.
டேய், நான் நல்லவன்டா, என்னை விட நல்லவன் வந்தாங்கிறான்.
ஏய் வேணாம் வேணாம், நம்ம என்ன நம்ம என்ன தலையாயிட்ட நம்ம போவீங்க.
டேய், குழந்தைக்கு பார்வை வரணும்னா நம்ம
ஏய் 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 ஏய்
அண்ணா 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 இங்க வாங்க அண்ணா.
அட, நான் போறேன்.
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, அந்த தேவடியாளுக்கு பார்வை வந்தா என்ன வரலனா என்ன,
என்ன?
ஆ நம்ம இன்னும் குழி வெட்டுறதுக்கு நிறைய இடம்லாம் இருக்குது.
எனக்கு நீங்க தான் ஒரு அண்ணன் இருக்கீங்க. வேணாம் வேணாம். ஆ
ஆ
நீ போய் செத்து போட்டுனா யார் பயிர் சொல்றது?
செத்து புண்ண வேலைக்கு ஆகாதீங்க.
அப்புறம் உங்க அக்கா ஊரு மேய்வான் பாப்பா.
ஏய் தொடப்ப கட்ட
ஆ
ஆ சரி, நான் போக கூடாதுன்றீங்களா?
நீங்க போக கூடாது.
ஏங்க தப்பு பண்ணவன் யாரு?
ஆ மாமா,
தப்பு பண்ணவன் யாரு?
யாரு தப்பு பண்ணுவா?
அவன் தான் தப்பு பண்ணா,
இவன்
அந்த உப்புமா பண்ணோம் யாரு?
அவனே தண்டனை கொடு.
ஏய்
உமா பண்ணானா?
அது தப்பு.
தோனிக்கிறான்.
இவன் தான்.
அப்டேட் செய்யவரானு.
ஐயா, நீங்கள் உரைத்தாலும் உரைக்கா விட்டாலும் அந்த மலரை சென்று நான் எடுத்து வருகிறேன் ஐயா.
ஏய் செத்து போடுடா.
டேய் வேணாடா.
ஆகுமா இது?
காரணம் காரணம் என்னவென்றால் தவறு செய்தது நான் தான்.
என்ன வேண்டாம்.
இதை விட ஒரு தருணம் கிடைக்காது. நான் நல்லவன் என்று நிரூபிக்க ஆகையினால் நானே சென்று எடுத்து வருகிறேன்.
என்னடா அவன் நல்லவன் நடிக்கிறான்?
பிலிப்ஸே சொல்றது கேளு.
சிப்ஸ் ஆ நெருங்கி போச்சு.
இல்ல இல்ல, இவனுக்கு நேரம் நெருங்கி போச்சு சாவறதுக்கு. அதான் உண்மை.
அம்மா எனக்கு பசிக்குதும்மா.
நீ போம்மா, நீ போய் உள்ள போய் பால் குடிமா, போமா.
தாய்க்கு தலைமகனா இருக்கணும், உத்தமனா இருக்கணும். நீ அடா உத்தம, நீ போனி அந்த மலர்களை கொண்டு வர முடியுமா?
ஐயா
ஏங்க அவன் கொண்டு வரா கொண்டு வரல, நீ போய் அரசாங்கத்துல இருப்போம், அவன் போய் எடுத்துன்னு வருவான் போ.
சரி புறப்படு, மலரை கொண்டு வா போ.
ஐயா, நான் சென்று மலர் எடுத்து வருகிறேன். ஒருவேளை நான் கெட்டவனாக இருந்தால் அங்கே அழிந்து விடுவேன், நல்லவனாக இருந்தால் மலரோடு வந்து விடுவேன். ஒருவேளை நான் சென்ற பொழுது என்னுடைய தங்கைக்கு யார்?
தம்பி, அந்த ஏய் மலரை எத்துன்னு வரணும்னா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன ஒரு வாட்டி அந்த அம்மனின் தெய்வீக கலசத்துல வந்து விழும்.
ஐயோ
விழும்.
அது எடுக்கிறவன் சாதாரண ஆள் எடுக்க முடியாது.
ஆமா,
தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும். எந்த பெண்ணை பார்த்தாலும் தங்கையாகவும் தாயாகவும் நினைக்கக்கூடிய உத்தமனாக இருக்க வேண்டும்.
ஏன் நான் இல்ல
ஐயா
சத்தியம் தவறாதவனாக இருக்க வேண்டும்.
இருக்கணும்.
அப்படித்தான் எடுக்க முடியும். சொன்னா கேளு.
ஐயா, தாய்க்கு தலைமகனாக பிறந்தவன் நான், உண்மைதான் ஐயா.
நீ ஆ
எந்த ஒரு பெண்ணை பார்த்தாலும் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கக்கூடியவன் உண்மைதான்.
ஆ
என்னுடைய மனதால் வேறொரு பொண்ணை நினைத்தது கிடையாது.
ஆ நீ அப்ப நீ எடுக்க போற.
ஆகையால் நானே சென்று எடுத்து வருகிறேன் ஐயா. ம், உண்மைதான் ஐயா.
சத்தியமா சொல்றேன், நீ செத்துருடா.
நீ செத்துருடா, டேய் செத்துருடா நீ. அவன் செத்துருவான்.
ஏய்
ஐயா, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
ஏய் செத்துருடா.
என்ன
நான் மலரை சென்று எடுத்து வருகிறேன், அது வரையிலுடைய தங்கைக்கு யார் பாதுகாப்பு?
ஏய் நான் பாத்துக்கிறேன் தங்கச்சியா.
ஏய் இருடா, நான் பாத்துக்கிறேன்பா.
வா வா ஆமா.
என்ன, உங்களை எல்லாம் பார்த்தால் தான் பயமாக இருக்கின்றது.
குழந்தை நான் பாத்துக்கிறேன்.
ஏன் எங்கெல்லாம் பார்த்தா பார்க்க மாட்டோமா?
ஆடாங்க மங்கூஸ் மண்டியா.
ஐயா, நான் சென்று மலரை கொண்டு வரும் வரையிலும் என்னுடைய தங்கைக்கு எந்த ஒரு ஆபத்து என்று சத்தியம் செய்து கொடுங்கள்.
நீ சென்று மலரை கொண்டு வரும் வரை உன்னுடைய தந்தை தங்கைக்கு எந்த ஒரு ஆபத்தும் நடக்காது. அது நான் பார்த்துக் கொள்வேன்.
இதுவே சத்தியம்.
இது சத்தியம்.
அதுக்கு முன்னா
எல்லாத்துக்கும் வேணா நீதான்.
ஐயா, நான் சென்று மலரை எடுத்து வருகிறேன்.
ஆகட்டும், புறப்படு.
சென்று ஐயா சரிதா?
அண்ணா
ஏய், இத்தனை முறை எடுத்துரைத்த பிறகும் மலரை கொண்டு வருவேன் என்று ஆணவத்தோடு செல்கின்றாய் அல்லவா? டேய் செத்துருடா நீ. வா, கையை வச்சுதான் அப்படியே குளுக்கோசுனியா.
ஐயா
அம்மா சரிதா,
சத்தியமா செத்துருடா நீ.
உன்னை விட்டு நான் ஒரு பொழுதும் பிரிந்தது கிடையாது. உன்னை விட்டு நான் எப்படி பிரிந்திருக்க போகிறேன்? அந்த மலரை சென்று எப்படிதான் எடுத்து வரும் என்று ஒன்றுமே புரியவில்லையே அம்மா.
அண்ணா
தங்கா சரிதா, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலுமே நீயே என் தங்கையாக வர வேண்டுமே.
அண்ணா அண்ணா
சரிதா, கலங்க வேண்டாமடா, நீ அண்ணன் நான் இருக்கிறேன் அம்மா.
எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலுமே நீயே என் தங்கையாக வரம் வேண்டுமே.
எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலுமே நீயே என் தங்கையாக வர வேண்டும். அத்தனை ஜென்மங்கள் உம்மை பாட வேண்டும்.
அத்தனை ஜென்மங்கள் உமை பாட வேண்டும்.
அத்தனை ஜென்மங்கள் உம்மை பாட வேண்டும். என் தங்கை போலே நான் சொல்ல
நானேனு மங்கா உன் நினைவாலிய நான் வாழ்வேன் தங்கா.
கல்லுக்குள் தேரையும் வைத்தவள் நீ, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவள்.
கல்லுக்குள் தீரையும் வைத்தவனி, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவனி.
கல்லுக்குள் தேரையும் வைத்தவள் நீ, அதற்குள்ளும் ஜீவனை தந்தவள் நீ.
சபடி நீ சேர்றா.
ஒருபோதும் உன்னை நானும் மறவேனம்மா.
அண்ணா
ஒருபோதும் உன்னை நானும் மறவேனம்மா. உன் பாட்டிற்கு என் உயிரை தருவேனம்மா.
நீ இன்றி நான் ஏது தங்கா, உன் நினைவாலிய நான் வாழ்வேன் தங்கா.
ஐயா, அப்படி என்றால் நான் சென்று நம் இருவரும் நல்லவர்தான் என்று மன்னரை நம்பிக்கை வேண்டுமானால் இதை தவிர்த்து வேறு வழி தெரியவில்லை அம்மா. நான் சென்று மட்டுமா சரியா
அண்ணா, தாயில்லாத நேரத்தில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் பாலூட்டி சீராட்டி வளர்த்தீரே அண்ணா.
அம்மா?
இது ஒரு சனமும் தங்களை விட்டு பிரிந்தவள் நான் கிடையாது அண்ணா.
கிடையாது அம்மா.
இப்போது என்னை தனிமையில விட்டு விட்டு இருந்து செல்ல போகிறீர் அண்ணா. உங்களை பிரிந்து இந்த பாவி நான் எப்படி அண்ணா இருப்பேன் அண்ணா?
தங்கா,
அண்ணா அண்ணா, உன்னை மறந்தாலும் என் உள்ளோ மறவேன் அண்ணா.
தங்கா,
மலரோடி மலராகி தனித்தேன் அண்ணா.
தங்கா, தங்கா,
அண்ணா,
என்னை மறந்தாலும் ஒரு நாளும் மறவேன் அண்ணா, மலரோடு மலராக வளர்ந்தேன் அண்ணா.
மறந்தாலும் என் உள்ளோ வந்தேன் அண்ணா, மலரோடி மலராகி வந்தேன் அண்ணா. மலர் சேர்ந்த காய் தன்னை பிரித்தார் அண்ணா.
வளர்ச்சி அந்த தாய் தன்னை பிரிக்காதத்தா
மலர் சேர்ந்த காய் தன்னை பிரித்தார் அண்ணா. கண்ணில் உள்ளத்தை வெறுக்காத
அண்ணா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்? இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்? நான் உள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா? என் பாடல் நீ தந்த மொழி அல்லவா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்? ஆ
தாய்மூகம் காணாத சேயல்லவா, நான் தவிக்கின்ற நிலையில் நீ பாரண்ணா.
தாய் முகம் காணாத சேயல்லவா? தவிக்கின்ற நிலையில் நீ பாரண்ணா.
தாய்மூகம் காணாத சேயல்லவா, நான் தவிக்கின்ற நிலையில் நீ பாரண்ணா. என்னால உன்னை நினைப்பேன் அண்ணா.
என்னாலும் உனை நினைப்பேன் எந்த அண்ணா.
என்னால உன்னை நினைப்பேன் அண்ணா. என் எண்ணம் எனக்காக வருவாய்
அண்ணா.
அண்ணா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்? இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்? நான் உள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா? என் பாடல் நீ தந்த மொழி அல்லவா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்? ஆ.
அடியே குருட்டு தேவடியே, அப்போதே மலர்வனத்திற்கு போகும்போதே உரைத்தேன், போகாதே போகாதே என்று உரைக்கும் பொழுது என் பேச்ச கீறி போனல்ல, என் பேச்ச மீறி போனது இல்லாத ஏய் பயமுறுக்கம்.
போடு போடு தல, வா தல.
அம்மா அம்மா பேசு.
அம்மா
அடியே, என் பேச்ச மீறி எப்ப போனியா? அடி இது வரைக்கும் போது சும்மா, அட இது வாய் சும்மா, இது வரைக்கும் போது, இது வரைக்கும் போது சும்மா, அட இது வாய் சும்மா, இது வரைக்கும் போது. கொத்து கொத்து கலக்கிற கட்டமாடி நாயே, கொத்து கலக்கிற கட்டமாடி நாயே, கட்டு திசையில என் பேருக்கு செய்ய
அம்மா,
அடிய சக்களத்தி மான கட்டோட.
உடனே சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா?
ஆ
உரிவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடி சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உரிமம் போடு வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உரிவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
ஆ ஆகாகும்.
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
வெளிச்சா எங்க போகுது? எங்க போகுது? எங்க போகுது?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
ஆ
வீட்டு கோயிலை கூட்டிலிட்டால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே. சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவனதில் நினைவை வைத்தானே. சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அவர் நினைவை வைத்தானே. இந்த மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
ஆ
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அழகு வைப்பாண்டிய
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகு வைத்தானே.
அழகு வைக்க மாமனா
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
மானகட்டி என் சக்கல்
அழகை கண்ட மனிதன் பெண்ணை அடிமை கொண்டானே.
அடிமை கொண்டாடி.
சுத்துறியா சக்காலத்தி மானகட்டியா சக்காலத்தி
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கைகள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
நல்லா எப்படிங்கிறா பாரு, நல்லா உருளைக்கிழங்கு ஆட்டம். அவன் ஜென்ம தலைக்கும் எந்த என் சக்காலத்தி கேக்குது.
யாரோ கேள்வி யாராங்க மாதிரி
அடி மானகட்ட சக்காலத்தி வாய் மூணு இருடி. ஐயா ஐயா ஆமாண்டி,
நான் தான் போய் போய் செவிட வாயில போல விடுறா.
யார் தேவடின்றா? அந்த என் சக்காலத்தி மானகட்டி என் சக்காலத்தி சொல்றேன், நீ வேற சொல்ற.
மாத்திர வணக்கம், நன்றி வணக்கம்.
ஆ வேத்து மேல கம்முனு உட்காரு.
உட்காரு உட்காரு.
மண்டியில முடியல பேர் கம்முனு உட்காரு, சொட்டு முடு.
என்னதா
ஏய் அடி ஓட்டப்பாளி சக்காலத்தி வாயை மூடி இருடின்னு. மானகட்டியா சக்காலத்திங்களா வாயை மூடுங்கடியே.
போய் போய் நாய் வாயில கோல விடுறீங்க பாரு காலாங்காட்டியும்.
என் சக்காலத்தி அன்னைக்கு எங்க அண்ணன் கேட்டினாலே அப்பெல்லாம் கேட்கலையே உங்களுக்கு?
ஆ நாய் மாமா நாய் மாமா நாய் மாமான்றாமாவா?
ஆ எத்தனை போடா கேட்டுக்கா. நாய் மாமா நாய் மாமா நாய் மாமா நாய் மாமா நாய் மாமன் கேட்டேன்.
அம்மா
அங்கெல்லாம் கிடையாது உங்களுக்கு. நாலு அடி அடிச்சு போதும் கூட அப்படி கபடி படி படி வந்துடுறாங்க அப்படியே.
அவ்வளோ கேட் சாத்துங்க.
அது கடை கட்டுனா
ஓ
என் சக்காலத்திங்க. ஏய்
ஓய்
அம்மா,
என் பேச்சை எப்ப மீறி மலர்வானத்துக்கு போனியா இந்த நாட்டுல உனக்கு எதுவுமே கிடையாது.
போடா சூத்துக்கியா வர.
மொத்தது கழட்டு.
இது இல்லையம்மா, எனக்கு அப்பா ஆசையா வாங்கி கொடுத்தது.
அப்பா மயிலுக்கிறாரு.
ஆமாண்டியே.
அப்பா அப்பா எங்கிறாரு?
எங்க இருக்கிறாரு உங்க அப்பா?
ஆ
எங்க இருக்கிறாரு உங்க அப்பா? எங்கிறாரு உங்க அப்பா?
என் அண்ணன் அப்பா எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்த நகையில் அம்மா
ஆசியா வாங்கி கொடுத்த அப்படியே குடிக்கிறாங்க அம்மா இல்லாத என் சக்காலத்தி.
அம்மா
அந்த தேவடியா செத்து போகும்போது இந்த தேவடியா சாகக்கூடாது.
ஆ நம்ம எங்க முந்தாடி போட்டு கஷ்டப்பட்டு நம்ம எல்லாம் வாங்கி போட்டோம்.
என் அம்மா கஷ்டப்பட்டிருப்பான். அம்மா அவங்க அப்பா வாங்கி கொடுத்தானாமே.
ஆ முழு தப்பு முழு தப்பா சுத்தி இருப்போம். வாங்கி வருமா அவள
ஏய் கைட்ட முடியுமா முடியாது அவனுக்கு?
அம்மா, ஆசை உன் மேல் வச்சதுக்கு அடிச்ச அடியும் வலிக்கலையே.
வச்சா மயிர புடுங்குது. ஆமா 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 கட்டுடியே.
ஆசை உள் மேல் வைத்ததுக்கு அடித்தாடியும் வலிக்கலையே.
நீங்க ஒதுக்கி வெறுத்தத நான் இந்த நெஞ்சம் பொறுக்கலையே.
உடம்புல என்ன கைட்டு
சிந்தை கெட்டு போனது சிக்கும் உடல் நோகுது.
சிந்தை கெட்டி போனது உடல் நோகுது.
எவ்வளோ அச்சா எப்படி கைட்டுவா?
ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது கொண்டு வழக்கு, ஏற்காதே குத்து விளக்கு, சுட்டாக்கா யார் பொறுப்பு?
சுட்டாக்கா யார் பொறுப்பு?
ஆ
எட்டு மடிப்பு சேலே, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலே, பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பதியில் நிற்கிறிய வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பதியில் நிற்கிறிய வழக்கு.
காதல் வந்த நாள் முதலா என்ன நானே மறந்து விட்டேன்.
காதல் வந்த நாள் முதலா என்னை நாடி மறந்து விட்டேன்.
மனசை நானோ பறி கொடுத்தேன். எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ,
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ,
எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ. அனல் வந்து அடிக்கிறடி, என் உள்ளம் கொதிக்கிறடி, பூவான என் மனசு பூவாகி போனதடி.
ஏய்,
புண்ணாகி போனதடி.
அவருடைய அவருடைய அந்த கிண்டல்
கொடுத்துட்டாங்க அம்மா.
எட்டு மடிப்பு சேலை, இடுப்பு சுத்தப்பட்ட ஒரு சோலை, பட்டம் கொடுத்தது எனக்கு, பதியில் நிற்கிறிய வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு, பதியில் நிற்கிறிய வழக்கு. காதல் பதியில் நிற்கிறிய வழக்கு. ஏய் யாரா போறம்போக்கு ஏதோ கொடுத்ததுல வந்து கோட்டுற மாதிரி பூந்துட்டீங்க, என்னவோ கெடுத்துட்டீங்க, குடிச்சோரா போச்சு.
ஆ போச்சு.
அந்த அம்மா தான் போட்டு அடிச்சு கிடறீங்கன்னு பார்த்தா நீ ரெண்டு பேரும் நான் மாத்தி அடிச்சு மாத்தி மாத்தி அடிச்சு கிடறீங்க.
ஆ நாங்க மூடு வந்தா மாத்தி மாத்தி அடிச்சுப்போம்.
மூடு வந்தா மாத்தி அடிச்சுக்கிறீங்களா?
ஏய், கேட்டாத.
அம்பிலீஷ் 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 வை.
நீ கேட்ட அனைத்தையும் நான் கொடுத்து விட்டேனே தாய்.
அனைத்தையும் கொடுத்துட்டியா?
ஆமாம்மா கொடுத்துட்டேன்.
எதுவுமே கிடையாது உன்னாண்ட.
இல்லம்மா.
அடி குருட்டு தேவடியா,
ஓய் தேவடியா
குருடியா போயிட்டா. இதுக்கு மேல ஏன் விட்ட ஆடை எதுக்குடா? ஏய், இந்த ஆடை ஈடா, இந்த துணி முடிச்சேடா.
ஓ என்ன சொல்றா? மாலே. ஓய் ஓய்
தூக்குடா வாடா,
நீ தூக்குடா தூக்குடா, அம்மா தூக்குடா, நீர் என்னை தூக்குடா.
இருந்துக்கிறேன் அப்பா. சரி நீ அடி நான் அடி.
ஏய் பிரபு அடிக்க போ விளையாடுங்க.
ஏண்டி ஏன் வீட்டு ஆளை வச்சு
ஆ இதை கூடு இதை கூடு. என்ன மூத்த கோல் அடிக்குது?
ஏன் வீட்டு ஏன் வீட்டு ஆளை வச்சு ஏன் துணி எழுக்க பாக்குறியா? ஏய், துணியில நான் அஞ்ச மாட்டேன்.
ஏய்
இனிமேல் இந்த நாட்டுல உனக்கு இடமே கிடையாது.
கிடையாது.
ஏண்டா யானத்தை எடுத்துட்டு வா.
ஓ நான் அந்த தங்கத்தை.